سبحان الله.
கண்ணியமிக்க மோமின்களே, சையீது தாபிஈன் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சூஃபியாக்களிலே ஞானவான்களில் மிக உயர்ந்தவர் சொல்றாங்க. இதா அரத்த அன் துகல்லிம் அல்லாஹ், அல்லாஹோடு நீங்கள் உறவாடுவதற்கு உரையாடுவதற்கு நீங்கள் விரும்பினால் ஃபஅலைக பித்துஆ, துஆவை பற்றி கொள்ளுங்கள்னு சொல்றாங்க. துஆ செய்யும் பொழுதுதானே யா ரப்பி யா அல்லாஹ், ரப்பே நீயே நீதான் கருணையாளன், அல்லாஹ்விடத்துல உறவாடுறோம் இல்லையா, உரையாடுறோம் இல்லையா? அல்லாஹோடு நீங்கள் உரையாடுவதற்கு விரும்பினால் துஆவை பற்றி கொள்ளுங்கள்ங்கிறார். துஆங்கிறது ஹதீஸ்ல இபாதத் என்று வருகிறது. இபாதத் என்று மாத்திரமல்ல, அது முக்குல் இபாதா, இபாதத்துக்கு அடிப்படை என்று வருகிறது. துஆங்கிறது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல, இபாதத்துகளுக்கெல்லாம் அது அடிப்படை என்று வருகிறது. அப்போ வணக்கமாகவும் இபாதத்தினுடைய அடிப்படையாக உள்ள அந்த துஆவை தான் ஃபர்லான தொழுகைக்கு பின்னால நம்ம ஓதுறோம். குர்ஆன் ஷரீஃப்ல ஃபைதா ஃபரகுத்த ஃபன்சப் ஃபைலா ரப்பிக ஃபர்கப்னு வருது. இந்த ஆயத்துக்கு விரிவுரை செய்யக்கூடிய அதற்கு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, சஹாபிகளிலே குர்ஆனுக்கு விளக்க உரை சொல்பவர்களுக்கெல்லாம் தலைமைத்தனமானவர்கள் அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. யாரெல்லாம் உலகத்துல குர்ஆனுக்கு விளக்க உரை சொல்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் தலைமைத்தனமானவர்கள், சல்லாசனுடைய தனிப்பட்ட துஆவை பெற்றவர்கள். யா அல்லாஹ் இவருக்கு குர்ஆனுடைய விளக்கத்தை கொடு என்ற ரசூலுல்லாஹுவால் துஆ செய்யப்பட்டவர்கள். அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், ஃபர்து தொழுகை முடித்து விட்டால் துஆவில் ஈடுபட வேண்டும் என்று இந்த ஆயத்து உணர்த்துகிறதுன்னு சொல்றார். ஃபர்தான தொழுகைக்கு பின்னால நம்ம துஆ செய்யணுங்கிறத இந்த ஆயத்து நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதுபோல சல்லாசவனத்தில் உதவி கேட்டுக்கப்பட்டது, ஐயு துஆ அஸ்மா யா ரசூலல்லாஹ், துஆக்களில் அல்லாஹ்விடத்தில் சீக்கிரம் அங்கீகாரத்தை பெறக்கூடிய துஆ. ஏன்னா துஆக்கள் எல்லாமே பாக்கியமானது என்று சொன்னாலும் கூட சில நேரங்கள் சில இடங்கள் அதற்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கிறது. சல்லாசமடத்துல எந்த துஆக்கள் சீக்கிரம் ரப்பிடத்தில் கபூலாகும் என்று கேட்ட பொழுது சல்லா சொன்னாங்க, ரெண்டு துஆக்கள் சொன்னாங்க. ஒன்று ஃபி ஜௌஃபில் லைல் ஃபி துபுரி குல்லி ஸலாத்தின் மக்தூபா, நடுநிசி தஹஜ்ஜுத் தொழுகிறோம், அந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய துஆவும் அதே போல் ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் செய்யப்படக்கூடிய துஆவும் தான் அல்லாஹ்விடத்திலே சீக்கிரம் அங்கீகாரத்தை பெறுகிறது என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதிலேயும் மார்க்கத்தை பொறுத்தவரையிலே தொழுகைக்கு உள்ளேயே கொட்டு துஆ இருக்குது, தொழுகைக்கு வெளியிலும் கொட்டு துஆ இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இமாம் அவர்கள் துஆ ஓதினால் அம்மினு, நீங்கள் ஆமீன் சொல்லுங்க.
ஏனென்று சொன்னால் யாருடைய ஆமீன் மலக்குமார்களுடைய ஆமீனோடு ஒத்து போய் விடுகிறதோ, இமாம் துஆ சொல்வது நீங்கள் ஆமீன் சொன்னீங்கன்னா மலக்குமார்கள் ஆமீன் சொல்றாங்க. யாருடைய ஆமீன் மலக்குமார்களுடைய ஆமீனோடு ஒத்து போய் விடுகிறதோ அல்லாஹு தாலா அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அவர்களை பரிசுத்தப்படுத்துகிறான் என்று. தொழுகைக்கு உள்ளேயே கூட்டு துவா இருக்குதா இல்லையா? சில பேர் கூட்டு துவான்னா ஏதோ மார்க்கத்தில் இல்லாது என்பது போல ஒரு துஷ்பிரச்சாரம் செய்யப்பட்டு மனதில் நினைத்துக் கொண்டிருக்கிறார். நாம சூரத்துல் ஃபாத்திஹா தொழுகையில சத்தம் போட்டு ஓதும் பொழுது சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் சொல்லும் பொழுது எல்லாரும் சேர்ந்து ஆமீன் தானங்க சொல்றோம். அதுதானே கூட்டு துவா. துவா ஓதும் பொழுது ஆமீன் சொல்றதுதான் கூட்டு. தொழுகைக்கு உள்ளேயும் கூட்டு துவா இருக்கிறது, தொழுகைக்கு வெளியிலேயும். சொன்னாங்க, நீங்கள் இதா ஹலர்த்துமுல் மரீலாவில் மையத்தை, ஜனாசாவுக்கோ அல்லது உடம்பு சரியில்லாத ஒரு ஆளையோ நீங்க பார்க்க போனீங்கன்னு சொன்னா நீங்க அவருக்காக வேண்டி நல்ல வார்த்தைகளை துவாக்களை சொல்லுங்க. ஏன்னா ஃபஇன்னல் மலாயிகத யுஅம்மினூன அலா மா தகூலூன், நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நல்ல வார்த்தைகளுக்காக மலக்குமார்கள் ஆமீன் சொல்கிறார்கள், மலக்குமார்கள் ஆமீன் சொல்கிறார்கள். அல்லாஹ் சொல்ல இன்னும் சொன்னாங்க, கூட்டு துவாக்கள் சீக்கிரம் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெறுகிறது. கூட்டு துவாக்கள் இருக்குது, சீக்கிரம் அங்கீகாரத்தை பெறக்கூடிய துவாக்களில் கூட்டு துவாக்கள் ஒரு முக்கியத்துவம் இருக்குன்னு சொன்னாங்க. லா எஜ்தமிஉ மலவுன், ஹதீஸினுடைய வாசல், ஒரு கூட்டம் ஒன்று சேர்ந்திருக்கிறது. எதுவோ பாபுகும், ஒருவர் துவா ஓதுகிறார், அம்மினு சாயிருகும், மற்றவர்கள் ஆமீன் சொன்னார் என்று ஆமீன் சொல்கிறார்கள் என்று சொன்னால் இல்ல அஜாபுஹுமுல்லாஹ், அல்லாஹ் அதை சீக்கிரமாக கபூல் செய்கிறான். அதனால கூட்டாக சேர்ந்து செய்யப்படக்கூடிய துவாக்கள், கண்ணியமிக்க சஹாபிகள் பல நேரங்களிலே தாங்கள் கூட்டாக சேர்ந்து பல துவாக்களை செய்திருக்கிறார். ஏன் ஒரு கூட்டாக ஓதப்பட்ட துவாவிற்கு சல்லாசலம் சேர்ந்து உட்கார்ந்து ஆமீன் சொல்லியிருக்கிறார். சையதுனா ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நானும் அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இன்னொரு சஹாபியும் மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்து இருந்தோம். நாங்க ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் துவா ஓதிக்கிட்டு இருந்தோம். நீங்க ஒரு துவா ஓதுங்க, நான் ஆமீன் சொல்றேன் அப்படி நாங்க ஒரு கூட்டா ஓதிக்கிட்டு இருந்தோம். அந்த சபைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். வந்து என்ன செய்யிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. இப்படி மாதிரி நாங்க ஒரு ஆள் துவா ஓத மற்றவங்க ஆமீன் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இப்போ நீங்க துவா ஓதுங்க, நான் ஆமீன் சொல்றேன்னு சொன்னாங்க. அது பெரிய வாய்ப்பாக கருதி ஒவ்வொரு ஆட்களும் ஏற்கனவே ஓதி கொண்டிருந்த அந்த துவா ஓதுனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்க. அதுல கடைசியாக இதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்தாங்கன்னா, சும்மா தஆ அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா துவா ஓதுனாங்க. அவங்க சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் லா யன்சா, யா அல்லாஹ் மறக்காத ஒரு கல்வி ஞானத்தை எனக்கு தான். மறதி பல நேரங்கள்ல இருக்குது ரப்பே, அதை விட்டு என்னை பாதுகாத்து, என்ன ஸல்லல்லாஹு ஹதீஸை பாதுகாத்து மரணம் செய்து உம்மத்திற்கு ஒப்படைக்க வேண்டிய ஒரு நிலையும் அவர்களுக்கு இருந்த அந்த தேட்டம் இருந்ததினால் அவங்க இந்த துவாவை கேட்டாங்க. கேட்டுட்டு சொன்னாங்க, அஸ்அலுக், அது மாதிரி என்னுடைய இரண்டு தோழர்கள் எனக்கு முன்னால் என்ன துவா செய்தாங்களோ அதுல எனக்கு ஒரு பங்கதார பேர் துவா வருது. இப்ப அம்மன நபி ஸல்லல்லாஹு ஆமீன் சொல்றாங்க. அப்ப சொன்னாங்க அவங்க இந்த ரெண்டு தோழர்களும், யார சொல்லலாம், ஏற்கனவே ஒரு துவா ஓதிக்கிட்டு இருந்தோம், அதுக்கு தான் ஆமீன் சொல்லிக்கிட்டு இருந்தோம், நீங்க வந்தவொடனே அதைத்தான் திரும்ப ஓதணும். அதற்கு அபூ ஹுரைரா அதையும் ஓதிவிட்டு எங்க ரெண்டு பேருடைய துவாவுக்கு சேர்த்து நீங்க துவா செய்யுங்கன்னு சொல்றாரு, நீங்க ஆமீன் சொன்னீங்களே. நான் உங்க இந்த விஷயத்துல அதற்கு அபூ ஹுரைரா இந்த போட்டியில சபகக்குமா குலாமு தௌசி, தௌசு கூட்டத்தை சார்ந்த செய்த அபூ ஹுரைரா இந்த போட்டியில முந்திட்டாங்கன்னு சொன்னாங்க. குர்ஆன் ஷரீஃபில அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா ஓதி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னது வருகிறது. மூசா தான் துவா ஓதுனாங்க. வகால மூசா ரப்பனா இன்னக ஆதைத ஃபிரௌன வ மலஅஹு, யா அல்லாஹ் ஃபிரௌனுக்கு இவ்வளவு பெரிய பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிற, அநியாயம் பண்ற ஆட்சியை வச்சுக்கிட்டு ரப்பே என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா ஓதுனாங்க என்றுதான் அல்லாஹ் சொல்றான். ஆனா அந்த ஆயத்தை முடிக்கும் சொல்றா, கது உஜீபத் தஅவத்துக்குமா, அவங்க ரெண்டு பேருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டதுங்களா. மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் துவா ஓதுனாங்கன்னு சொல்றான், ரெண்டு பேருடைய துவான்னு சொல்லும் பொழுது அதற்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னார்கள் என்று நமக்கு அந்த ஆயத்தினுடைய விரிவுரையில் சொன்னார். சல்லா சொன்னாங்க, எனக்கு என் ரப்பு மூன்று வாக்கியங்களை கொடுத்திருக்கிறான், முன்னால் உள்ள எந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுக்கல, என் ரப்பு என்னுடைய உம்மத்திற்கு மூன்று வாக்கியங்களை கொடுத்திருக்கிறான். முதலாவது சஃப்பு, அது சஃப்பு நிற்பது இருக்கிறதே மலக்குமார்களின் சஃப்பை போல, அந்த வாக்கியம் என்னுடைய உம்மத்துக்கு தான். அது மாதிரி சலாமை பரத்தக்கூடிய அந்த செய்திங்கிறது இருக்குது இல்லையா, அது என்னுடைய உம்மத்துக்கு தான் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். சலாமை பரப்புங்கள் அப்படிங்கிற அந்த சலாம். மூணாவது ஆமீன் சொல்வது. ஆமீன் சொல்வது முன்னால் உள்ள நபிமார்களுக்கு கூட கொடுக்கப்படவில்லை, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை தவிரன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு மாத்திரம் அது கொடுக்கப்பட்டுச்சு, ஆனால் என்னுடைய உம்மத்துக்கு அது கொடுக்கப்பட்டிருக்குது என்று சொன்னாங்க. யகூதிகள் இன்னைக்கு நம்மளை பார்த்து பயப்படுறது அந்த ஆமீனுக்கு தான் பயப்படுறாங்கன்னு சொன்னாங்க. அதனால கூட்டு துஆ என்பதும் மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்பட்டது என்பது மாத்திரமல்ல, உயர்வானதும் சீக்கிரம் ரப்பிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய பாக்கியத்தை பெற்றது. குறிப்பாக தொழுகைக்கு பின்னால் எல்லாம் ரப்பிடத்தில் கேட்பதில் ஒரு தனி கவனம் செலுத்தணும். குறிப்பாக பரலான தொழுகைகளுக்கு பின்னால் ரப்பிடத்தில் கேட்கக்கூடிய துஆவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். எனவே ரப்போடு உரையாடுவதற்குண்டான ஒரு மகத்தான பாக்கியம்தான் துஆ. அல்லாஹோடு நம்ம பேசுறோம், அப்படிப்பட்ட பாக்கியம் துஆ. ஒரு இபாதத்தாக, இபாதத்துகளுடைய அடிப்படையாக அமைந்திருக்கக்கூடிய துஆவிலே தனி கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹு தஆலா நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை கபூல் செய்தருள்வானா. அடியார்களான நாம் ரப்பிடத்தில் எதை கேட்பது, எந்த நேரத்தில் எந்த பாக்கியங்களை கேட்பது பொருத்தமானதை கேட்பதற்கும் அதை நிறைவாக ரப்பு தருவதற்குண்டான ஒரு நசீபையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.